ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்கேன். ரெண்டு மூணு நாளாக உடம்பு சரியில்லை பார்த்துக்கோங்க. பார்த்தோன்னே எந்த டிஃப்ரென்ஸும் தெரியுதா அப்படின்னு தெரில. இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் வந்து இன்றைக்கி செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட்டுக்கு கோச்சிங் வந்து காலையில் ரெண்டு பீரியடு இப்போ வந்து அப்படியே மாற்றி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு தமிழ் இங்கிலீஷ் அப்படி தானே இருக்கும், இப்போ சோசியல் சயின்ஸு அப்படியே மாற்றி பரீட்சை பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய சோசியல் கோச்சிங் காலையில் ரெண்டு பீரியடு கோச்சிங். ஆல்ரெடி வந்து வெள்ளிக்கிழமை கோச்சிங் முடிச்சாச்சு. கோச்சிங் முடிச்சுட்டு பயங்கர ஃபீவர் பார்த்துக்கோங்க. நல்லா மாத்திரையை போட்டுட்டு தூக்கம் ஒரு சொட்டு வரலக்க இருந்தேன். அதுக்கப்புறம் பயங்கர லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிட்டு எப்படியோ எக்ஸாம் டியூட்டியும் மதியானம் முடிச்சுட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து நான் ஆல்ரெடி ரெண்டு நாளாக வந்து இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். பாப்பா போட்டிருப்பா, அவள் கூட வந்திருப்பேன், நேற்று பார்த்துருப்பீங்க. அதாவது நான் வந்து என்கிட்ட வந்து ஒரு குணம் வந்து இருக்குது, குணம் குவாலிட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, அப்படியே ரொம்ப டல்லாவே இருக்கிற மாதிரியே உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அதை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து கொண்டுக்கிட்டே வந்து போயிட்டே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. சோர்வாகவே காட்டிக்கிட்டே இருக்க மாட்டேன். இப்போவுமே வந்து இப்போ மாத்திரை போட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன். நைட்டுக்கு வந்து இட்லி இன்றைக்கி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். டெய்லி செய்வேன், இன்றைக்கி செய்ய முடியலை, ரொம்ப முடியாமல் தான் இருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் ஸோ வந்து இது பண்ண மாட்டேன். பட் வந்து என்ன செய்வேன் அப்படின்னா, அப்படியே தளர்ந்தே கிடக்காம கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகும் அப்படின்னு நினைப்பேன். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு பண்ண முடியாது. ஸோ அதை மாதிரி தான் ரெண்டு மூணு நாளாக சுத்தமாக எந்த ஒரு வீடியோவும் எடுக்கவும் முடியல, பேசவும் முடியல. இப்போ இன்றைக்கி வந்து கோல்டு ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ வந்து உங்களுக்கு பார்த்த உடனே ஏன் அன்னைக்கு இப்போ தானடா பிரிகியா போட்டால் அதுக்குள்ளே அம்மாவா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. எனக்கு வந்து நான் ஒரு இது வாங்கினேன் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி. எப்போவுமே வந்து நம்ம பிள்ளைகிட்ட காமிச்சிருவோம் இல்லையா? ஸோ அதுக்காக தான். அது ரெண்டு நாளாக காமிக்க முடியலை, நல்லா ஒரு இதாக உண இதாக பேச முடியலை, ஸோ வந்து போட முடியலை. இதில் வந்து நான் வந்து ஒரு கருத்து வந்து உங்களுக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளுடைய அந்த நியூ ஷாப்பிங் கோல்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரியா? என்ன அப்படின்னா, எடுத்த உடனே ஒரு சில பேர், சரியா, ஒரு சில பேருடைய மைண்ட் செட் வந்து மனிதர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து ம மாதம் பூரா உழைக்கிறோம், அதாவது வருஷம் பூரா உழைக்கிறோம், ஆனால் எங்களால் வந்து ஒரு குண்டு மூக்குத்தி கூட வாங்க முடியலை, ஆனால் வந்து இவங்களால வந்து எப்படி இப்படி வாங்க முடியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு சில பேர் வந்து பேசுகிறீங்க. சரியா? அது வந்து எதன் அடிப்படையில் இந்த மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. ஒன்று வந்து நீங்கள் வந்து மற்றவர்கள் வந்து கூறுகின்ற கருத்துக்கள்ல இருந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம மோட்டிவேஷனாக எடுத்துக்கிடணும். சரியா? அந்த விஷயத்தை வந்து நல்லா பழகுங்க. அதாவது நம்மளுடைய மனசில் வந்து எதை பற்றின சிந்தனைகளை நீங்க அதிகமா வந்து மனசுல நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா வந்து சாத்தியமாகும். சரியா? என்னுடைய பிரச்சனையிலையுமே நான் வந்து அழுது புரண்டு துவண்டு எவ்வளவோ போயிருந்தாலும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் நிறைய தடவை நான் நம்புவேன். அதே மாதிரி நெகட்டிவா யாராவது வந்து ச்சீ, இப்படி ஆயிட்டல அப்படி ஆயிட்டல அவங்கள அப்படின்லாம் நெகட்டிவா என்கிட்ட பேசுறவங்ககிட்ட வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், உங்க வாயிலிருந்து எப்படி வந்து நீங்க நல்ல விதமான வார்த்தைகளை சொல்றீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்ட்டு. அதனால ஸோ வந்து நீங்க குண்டுமணி தங்கம் வாங்க முடியல வாங்க முடியலன்னு நினைச்சு மற்றவர்களை பார்த்து நீங்க வந்து பொறாமைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கடைசி வரைக்கும் பொறாமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாவே தான் இருக்கணும். ஸோ நீங்க வந்து என்ன சொல்லலாம், என்ன செய்யலாம் அப்படின்னா அவர்களிடமிருந்து எதை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அதை கற்றுக்கொள்ளுங்கள். எந்த விதமாக சேமிக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து நீங்க தெ- தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து ஆஹ் அம்பானி அவங்க கூட போய் நான் வந்து என்ன பண்ண முடியாது, போட்டி போட முடியாது. சரியா? அவங்க கீழ இருந்து எவ்வளோ ஸ்டேஜ் கடந்து இப்போ வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பி அஹ் ஒவ்வொரு நேரமும் வந்து ஒரு பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஆடைகள், அஹ் கையில பேக்கு, வாட்ச், இப்படி ஆக்சசரிஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து போடக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வந்து இன்னைக்கு உயர்ந்த நிலையில இருக்காங்க. இத்தனை காரு, இத்தனை பில்டிங் அப்படிலாம் வச்சிருக்காங்க அப்படிங்காங்க. ஸோ அப்போ அம்பானி வீட்டு இதை பார்த்து நீங்க வந்து ஒரு ஒருத்தரும் வந்து அதை பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? அம்பானி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் என்ன சொல்றேன், நாம எந்த நிலையில் இருக்கின்றோமோ அந்த நிலை பெஸ்டா இருக்கணும். அதை விட அடுத்த நிலைக்கு போறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நோக்கி நீங்க போகணும். சரியா? இப்ப வந்து நான் வந்து இது இது போடுறோம் அப்படின்னா எப்படி வாங்குறீங்க, ஒரு டிப்ஸு சில பிள்ளைங்க கேட்காங்க. அந்த இது வந்து நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஃபாலோ பண்ணலாம். சரியா? கண்டிப்பா இப்ப நான் வந்து ஒரு அமௌண்ட் பர்டிகுலர் அமௌண்ட் உழைக்கிறேன் அப்படின்னா ஸோ அந்த அமௌண்ட்ல செலவு போக இது போக எவ்வளோ இது பண்ணி நம்ம சேவிங்ஸ் பண்ணி நம்ம அதுல இருந்து இது பண்ணலாம், கோல்டு வாங்கலாம் அப்படின்னு நான் ஒரு திட்டம் வந்து வச்சிருப்பேன். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் அப்படி வருது அப்படின்னா இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போடுற இடத்துல நீங்க ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போடலாம். இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து கோல்டு வந்து ஒரு பவுன் வந்து இப்போ நான் வாங்கியிருந்தேன் இல்லையா லாஸ்ட்ல, இப்போ வந்து இன்னைக்கு வந்து இப்போ காமிக்க போற ஜிமிக்கி வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுன் ரேட் வந்து வந்துச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி இது பண்ணியிருக்கு. நான் வாங்குற அன்னைக்கு ஒரு கிராம் வந்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. சரியா? அப்போ எட்டு கிராம் எவ்வளோன்னு பாருங்க. அதுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னா ஒரு கிராம் போடுறாங்க. அப்போ வேஸ்டேஜ் ஒரு கிராம் போட்டால் அதுவே வந்து என்னவாயிருது அப்படின்னா பன்னிரெண்டு ஆயிரம் ரூபா, பதினோராயிரத்தி தொண்ணூறுனா பன்னிரெண்டாயிரம் ரூபா வந்துடுது. அப்போ நம்ம தங்கத்தினுடைய விலை மட்டுமே தொண்ணூத்தாறாயிரம் அப்படின்னு இருக்கும்போது இதில் உள்ள ஒரு பன்னிரெண்டாயிரத்தை ஆட் பண்ணுங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டி இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து வரும் பொழுது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான அமௌண்ட் வந்து அந்த கோல்டு வந்து இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு விதமான இது ஃபாலோ பண்ணலாம். ஒன்று வந்து சீட்டு போடுறீங்க அப்படின்னா அதிகமாக கட்ட முடியாட்டாலும் குறைவாக கட்டினீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அரை பவுன் வாங்கும்போது உங்களுக்கு அரை கிராமில் போடுவாங்க இல்லையா வேஸ்டேஜ், அந்த இது வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாகும். நம்ம பேங்க்ல வந்து இப்போ ஒரு லட்சம் போட்டோம் அப்படின்னா யாரும் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு லட்சத்துக்கு அந்த அளவுக்கு வந்து வட்டி வந்து தரப்போகிறது கிடையாது. ஸோ இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் நம்ம சேவிங்ஸ் பண்ணுறது. இன்னொன்று வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, டெப் டெபாசிட் பண்ணலாம். நம்மகிட்ட கையில் காசு இருக்கும்போது இருந்தால் தானே பண்ணணும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லின்னு நீங்கள் வந்து கேட்குறது புரியுது. இருந்தால் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், டெபாசிட் பண்ணி அமௌண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பெஸ்ட் ஐடியா அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். உங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்சம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு லட்ச ரூபா இருக்குது நகை அப்படின்னா, இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இன்றைக்கி வந்து அதே பேமெண்ட்டில் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நெக்ஸ்ட் இயர் தான் எடுக்க போகிறீங்க. அன்னைக்கு வந்து ஒன்னேகால் லட்ச ரூபாய்க்கு கூட அந்த நகையினுடைய விலை வரலாம். அப்படி வரும் பொழுது ஒரு பவுனுக்கு இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னா நீங்கள் அஞ்சு பவுன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு உங்களுக்கு வந்து கூட வரும். சரியா? அப்போ அந்த வேஸ்டேஜுக்கான செலவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு அன்னைக்கு வந்து கிடையாது. நம்ம பேங்க்ல போட்டாலும் இவ்வளோ வராது. ஸோ அமௌண்ட்டும் வந்து நம்மளுக்கு பவுனும் வந்து கூட கிடைக்கும், இந்த இதுவுமே வந்து கிடையாது, இந்த வேஸ்டேஜ் செலவு வந்து நம்மளுக்கு கம்மியாகுது. சரியா? ஸோ அதனால தான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சில்லறை சின்ன சின்ன ட்ராப்பு மழைத்துளி வந்து சேர்ந்து தான் பெரிய வெள்ளமாக உருவெடுக்கிற காரணம். எடுத்தோடனே மழை வந்து பெருசாக பெய்யறது கிடையாது. ஸ்டார்டிங்லேயே வந்து சின்ன சின்ன மழைத்துளிகள் சேர்த்து வைத்தேனே அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஒரு ஒத்த ரூபா ஒத்த ரூபாயாக தான் இருந்த மாதிரி இருக்கும். பத்து ஒத்த ரூபாய் சேர்த்தோம் அப்படின்னா பத்து ரூபான்னு வந்துடும். அப்படியே வந்து நூறு காயின் சேர்த்தோம்னா நூறுரூபாய். இந்த மாதிரி வந்து சில்லறைகள் சேர்ந்து தான் அடுத்தது வந்து அது காகித பணமாக பெரிய அமௌண்ட்டாக உருவெடுக்குது. ஸோ அந்த பழக்கத்தை நீங்கள் வந்து கற்றுக்கொள்ளுங்கள். சரியா? அதுவும் இப்போ இருக்கிற காலத்துக்கு கண்டிப்பாக வந்து பெண் பிள்ளைகள் அப்படின்னா நம்மளுமே நம்ம சேமித்து நம்ம போட்டு பழகலாம். சம்பாதிக்கிறதுல பத்தாயிரரூபா அப்படின்னாலும் ஒரு ரெண்டாயிரரூபா இந்த சேமிப்புக்காக நாம் வந்து ஒதுக்கி கொள்ள பழகுவோம் அப்படிங்கிறது நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த தருணத்தில் கொடுக்கக்கூடிய டிப்ஸாக வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நான் உங்களை வந்து தப்பு சொல்கிறதுக்கு இல்லை. நாமளும் ஓடி அடுத்த நிலைமை அடையணும் அப்படின்னா மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டே அந்த நிலைமையில் நிற்கக்கூடாது. அதே மாதிரி நானும் பெரிய லெவலில் உள்ளவங்களை வந்து நம்ம இதே மாதிரி ஐயோ இருக்காங்களேன்னு பொறாமைப்பட்டுட்டு கூடாது. எனக்கு என்ன வருமோ, எனக்கு என்ன உண்டான அமௌண்ட்டோ அதில் நான் என்ன எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நான் வந்து இருந்துட்டுருக்கேன் நண்பர்களே. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஜிமிக்கி செட்ஸ்லாம் வந்து நான் பார்த்தேன் பார்த்துக்கோங்க. அதில் வந்து நியூவாக ஒரு டிசைன் வந்து இருந்துச்சு. என்ன டிசைன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஜிமிக்கி ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்கும். பெரிய ஜிமிக்கி வந்து ஆல்ரெடி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஜிமிக்கியும் வச்சுருக்கேன், பார்த்துருப்பீங்க. இப்போ எடுத்துருக்கிறது ரவுண்டாக கொடமாடம் இல்லாமல் அரும்பருமா ரெண்டு அடுக்கில் அரும்பு பார்த்துக்கோங்க. அதில் நடுவில் வந்து ஒரு முத்து தொங்கும். ஆல்ரெடி நான் இப்போ ரெண்டு நாளாக போட்டிருந்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல. இப்போ இந்த கம்மல் இருக்கு இல்லையா, இது வந்து ஃபேன்சியாக நம்ம போடக்கூடிய கம்மல் பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் வந்து ஸ்கூலுக்குலாம் வந்து மேட்ச் மேட்சாக வந்து நிறைய கம்மல்ஸ் வந்து போட்டு போவேன். நீங்களாம் யாருக்கெல்லாம் இப்படி கம்மல் போட்டு போவேன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் மேட்ச் மேட்சாக வந்து போட்டு போவேன். இப்போ அதை வந்து நிப்பாட்டிட்டேன். என் கம்மல் எல்லாத்தையுமே வந்து நான் இன்றைக்கி தான் கண்டுபிடிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இனிமேல் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து டெய்லி டெய்லி நான் இது மாதிரி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா? ஸோ அதை எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ எடுக்கிறதுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு பழைய கம்மல் வந்து டேமேஜ் ஆகி போச்சு. ஸோ அதையும் போட்டு அதுக்கு விட எக்ஸஸாக வந்து அமௌண்ட் வந்து போட்டு தான் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த கம்மலை வந்து எடுத்திருக்கேன். ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து போட்டிருக்கேன் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பவுன் ஜிமிக்கி எல்லாமே குறைச்சி போக நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் வந்து வந்துருந்துச்சு, சரியா? அதில் வந்து எவ்வளோ ஒரு கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க. இந்த அமௌண்ட்டு தான் வந்து ஒரு பவுன் நம்ம இப்போ எடுக்கிறதுக்கு ஆயிருக்கு நண்பர்களே. ஏய் சத்தப்படாதீங்க, டெய்லி குட்டின்னு இப்போ தான் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க பேசிகிட்டு இருக்கும்போது, சரியா நண்பர்களே? ஸோ அதனால் நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக இது பண்ணலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து அது என்ன நம்ம எடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து நான் காமிக்க போகின்றேன், சரியா? பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஜே அப்புறம் நிறைய பேர் வந்து வளையம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. வளையம் வந்து நம்ம மே மாதம் வந்து வச்ச இதில் கொஞ்சம் ஒரு மூணு கொத்து செயின், வளையம், ஒரு நெக்லஸ் இதெல்லாம் வந்து ஈடு வச்ச பொருள் இருக்குது. ஸோ அதையும் திருப்பணும். அப்போ நீங்கள் இப்போ சொல்லலாம், ஏன் இதை வாங்குறதுக்கு பதில் இந்த அமௌண்ட்டை சேர்த்து வச்சு நீங்கள் திருப்பலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. பட் அது நம்ம அன்னைக்கு வச்சிருக்கிறது அந்த அமௌண்ட் என்ன எப்போவுமே கூட போகிறது கிடையாது. இதனுடைய விலை வந்து நாளுக்கு நாள் இப்போ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. லேண்டில் போடுறதை விடையுமே இந்த கோல்டில் போடுறது இப்போ அதிகரிச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால் நான் வந்து இந்த இது வாங்கியிருக்கேன். சரி, இந்த மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கள். கடைக்கு போயிருந்தோம், ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. காமிக்க பார்க்குறீங்களா? இதா இருக்கு பாருங்கள் இந்த ஜிமிக்கி. இது நான் போட்டிருந்த ஜிமிக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், கிடையவே கிடையாது. நடுவில் வந்து ஒரு கல் வச்சுருக்கு. நான் உருண்டையாக போட்டிருப்பேன், பார்த்துட்டு இருந்திருப்பீங்கல்ல, நான் வந்து ஏற்கனவே போட்டிருந்தது. பட் அதில் ஒரு முத்து தொங்கும். அதே பேட்டர்னில் கீழே பாருங்கள் ரெண்டு அரும்பு வந்திருக்கா, ரெண்டு ரோ அரும்பு மாதிரி வந்திருக்கா. ஆனால் இதில் என்ன ஒன்று அப்படின்னா சீக்வன்ஸ் இந்த மாதிரி உள்ள சட்டைகள், ஸ்டோன் ஒர்க் சட்டைகள் போட்டுட்டு நம்ம படுத்தோம்னா அதில் பிடிச்சி டொபக்குன்னு இழுக்குது பார்த்துக்கோங்க, சரியா? அது ஒன்று. அடுத்தது இந்த ரெண்டு அதே தான் சேம் வந்து நல்லா ஒரு பவுன் வருது. நல்லா செயின்லாம் வந்து நல்லா க கட்டியாக இருக்குது. நான் அடிக்கடி ரெகுலர் யூஸ்க்கு போடுவோம் பார்த்தீங்களா, அதனால் அதனால் இதை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏம்மா அந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செயின் வந்து நல்லா திண்ணமாக, அந்த செயின் வந்து நல்லா திண்ணமாக இருக்கான்னு நம்ம பார்த்து எடுக்கணும். அப்படின்னா தான் அது ட்ராப்ஸ்லேருந்து பிய்யாமல் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகேவா? முடிஞ்ச வரையிலையுமே வந்து அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணி பேசாமல் பழகுங்க, சரியா? ஒரு போராட்டம், ஒரு பிரச்சனை நடக்குன்னா அது வேற விதம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்ற விதத்தில் நம்மளுமே வந்து நல்லது நல்லதே நினைப்போம், நம்மளுக்கும் வந்து நல்லதே வந்து நடக்கும், சரியா? கடவுள் வந்து என்ன வந்து எழுதியிருக்காரோ நம்ம தலையில் அதுவும் வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடியதுதான் நடக்கும். ஐயோ உள்ளே போக மாட்டேங்க, ஆ போயிடுச்சு. இப்போ வந்து டப்பாவோட காமிக்கிட்டா எந்த மேடு ஜிமிக்கி கம்மல், எந்த பெண் கட்டுண்டு போய், எந்த பட்ட பிராண்டி குப்பி, எந்த மா குடிச்சு தீத்து, எவிடொரு ஜாகலையில் மேகலையில் முத்துகள் உன்னை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? ஒரு ஆனந்தம் தான். நாம வந்து ஒரு ஒரு பொருளாக ஈட்டும் பொழுது ஆனந்தம் தான். யாரும் வந்து போகும்போது வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கொண்டு போகிறது போகிறது கிடையாது. இருக்கிறது ஒரு லைஃப் தான். அதனால் நம்ம வந்து ஒரே லைஃப்பில் வந்து இறந்து போயிட போகிறோம், வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர போகாமல் அப்படியே வந்து அந்த இடத்துல இருக்க போகிறது கிடையாது. நான் நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து நம்ம வந்து என்ன பண்ணி வச்சுட்டு போகிறோம், அடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வச்சுட்டு தான் போகிறோம். பட் இறைவன் வந்து பைபிளில் வந்து என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, வானத்து பறவைகளை பாருங்கள், அதற்கு வந்து அவர்கள் வந்து தானியங்களை தன்னுடைய களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பறவைகளுக்கே உணவளிக்கின்ற தேவன் உங்களுக்கு வந்து உணவளிக்க மாட்டாரா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அதே தான் நம்ம வந்து மா இப்படி எடுத்துக்கணும். அதுக்காக பறவை வந்து அது பல இடங்களுக்கு அலைந்து திரியுது அப்படிதானே, அந்த மீனிங் தான். பல இடங்களுக்கு அலைந்து திரியுது, திரியும் பொழுது அதுக்கு வந்து உணவு கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான் நாமளும் சும்மாவே அதே மாதிரி பறவைக்கு இது தர்ற மாதிரி ஆண்டவர் வந்து மேலேருந்து பொத்துக்கிட்டலாம் எதையுமே தரமாட்டாங்க. ஸோ நம்மளுடைய முயற்சியும் முழுசுமாக அதில் வந்து நம்ம போ போடும் பொழுது கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து உங்களுக்கு வந்து விரைவாக சேரும். ஸோ இன்றைக்கி வந்து இதை வந்து போட்டாச்சு. இன்னும் அடுத்தடுத்து எல்லாருமே வந்து அடுத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய ஹோம் டூர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹோம் டூரு, ஹோம் டெக்கரேஷன் என்னென்ன இதெல்லாம் வாங்கியிருக்கோம், என்னென்னலாம் நம்ம வீட்டில் புதுசாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோக்களில் வரும். ஒரு வாரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ அவ்வளோவா போட முடியல, பார்த்துருப்பீங்க. வெறும் நாலஞ்சு வீடியோ தான் போட்டிருக்கேன், டைமே இல்லை, படு பிஸியாக வந்து போயிட்டுருக்கு. Health issues also. So எல்லாருமே வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு இப்போ ஒரு இது நம்ம சொல்லுவாங்க, மரணம் ஒன்று மட்டும்தான் வந்து மற்றவர்களுக்கு வந்து கிடைத்திருக்கு, எனக்கு சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னு யாருமே வந்து எதிர்பார்க்க மாட்டோமோ உண்மையிலேயுமே. ஸோ எல்லாருமே வந்து இன்னைக்கு முன்னால் போனால் நாம இன்னொரு நாள் பின்னால் வரப்போகிறோம். அதுதான் உலகினுடைய இயற்கை நியதி. ஸோ அதை நோக்கி நாம் பயணித்து அதில் எதிர்நீச்சல் போட்டு எல்லாருமே நல்லபடியாக வந்து வாழ்வோம். எந்த ஒரு பொறாமையும் மனசில் வந்து இல்லாமல், ஒரு வஞ்சம் இல்லாமல் வாழ்வோம். நடந்ததெல்லாம் நன்மைக்கு, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஓகேவா? ஓகே, ஸ்டோரி சொல்லணும், நாளையிலேருந்து ஸ்டோரியும் சொல்லலாம். Okay, bye, take care.